அப்படி வறுமையானால் நம்முடைய முன்னேற்றம் அத்தனையும் பின்னடைவுதான் செல்லும், முன்னேற்ற பாதையில் செல்லாது. ஏனென்றால் கலாச்சாரம் தான் இந்தியாவின் பெருமை. இந்த பூமி பல்லவர்கள் வாழ்ந்த பூமி, சோழன் வாழ்ந்த பூமி, பாண்டியன் வாழ்ந்த பூமி. இவர்கள் எல்லாம் இரண்டு கலைகளை வளர்த்தார்கள். ஒன்று உயிர்கலை, இன்னொன்று உயர்கலை. உயிர்கலை என்னவென்றால் இந்த மனதை வளர்க்கக்கூடிய ஆன்மீக கலை. அவர்களின் காலம் முடிந்தது. அடுத்து உயர்வு கலை என்ன சொல்லப்பட்டது என்றால் மனிதனின் வளர்ச்சியை பற்றி, இந்த சுதந்திர தாகத்தை பற்றி, வளர்ச்சியை பற்றி, விஞ்ஞான முன்னேற்றத்தை பற்றி, தேச வளர்ச்சியை பற்றி சொல்லப்பட்டதுதான் அந்த கலை. பாரதி அற்புதமாய் சொல்லுவான், கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவுவாயின் இப்பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிபற்று பதவி வருவார் என்று அற்புதமாய் சொல்லுவான் பாரதி. அதை போல கலைப்பெருக்கு உயிர்கலையாகவும் உயர்கலையாகவும் போக வேண்டும். அரசியல் கலாச்சாரம் மோசமாய்த்தான் இருக்கும், சினிமா மோசமாய்த்தான் இருக்கும், தொலைக்காட்சி மோசமாய்த்தான் இருக்கும். ஆனால் இந்த தேசத்தில் வாழக்கூடிய பெரியவர்களும் பேச்சாளர்களும் சிறந்த கலைஞர்களும் இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களுக்கும் நல்லதை சொல்லித் தாருங்கள், நல்லது நடக்கும். ஒவ்வொரு குழந்தையும் சினிமா பாட்டை மனப்பாடம் செய்வதை விட்டுவிட்டு தேசபக்தி பாடல்களை படியுங்கள், பாரதியின் பாடல்களை படியுங்கள், பாரதிதாசனை படியுங்கள், பெரியாரை படியுங்கள், ஏன் கவிக்குயில் எழுதிய புத்தகங்களை எல்லாம் படியுங்கள், நேருவின் புத்தகத்தை படியுங்கள், காந்தியை பற்றி படியுங்கள், தயவுசெய்து ரவீந்திரநாத் தாகூரை படியுங்கள். உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்தியாவில் முன்னேற்றம் நடக்கும். இந்த பூமி சாதாரண பூமி இல்லை நண்பர்களே. இந்த பூமிதான் உலகத்திற்கு ஒரு புத்தனை தந்தது, உலகத்திற்கு ஒரு விவேகானந்தரை தந்தது, ஒரு மனிதருள் மாணிக்கமாய் திகழ்ந்த நேருவை தந்தது. ஏன் நண்பர்களே, அகிம்சை என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி இந்த உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு மகாத்மாவை தந்தது. அதனால்தான் இந்திய அரசியல் அமைப்பிலே ஒரு வாக்கியம் இருக்கும் நண்பர்களே, உங்களுக்கு நினைவு கூர்த்த வேண்டும். இந்தியா ஒரு நாடுதான், இந்தியா ஒரு நாடுதான் நண்பர்களே. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற வாசகத்தை அறிவித்த நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை என்பது அனைவருக்கும் தெரியும். பல இனத்தை, பல மொழியை, பல மதத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றாக வாழக்கூடிய நாடு. அனைவரும் இந்த சகோதரத்தன்மையோடு வாழக்கூடிய நாடு. அனைவரும் மனித நேயத்தை பரிமாறிக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்க வேண்டிய நாடு. இதைத்தான் நான் சொல்லுகிறேன் நண்பர்களே. இன்றைக்கு வேண்டுமானால் என்னுடைய பேச்சும் என்னுடைய மூச்சும் பலருக்கு இது ஒரு வேடிக்கையா இருக்கலாம். ஒரு நாளைக்கு இந்த பேச்சுக்கும் என் சிந்தனைக்கும் ஒரு கூட்டம் பின்னால் வரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.